ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கேஜெட் நியூஸ் ஒன் பேஜுக்காக கோயம்புத்தூர்லேருந்து உங்கள் பிரபு. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குறைந்த அளவு ரேம் உள்ள மொபைலில் நம்ம எப்படி நமக்கு விருப்பம் போல் நம்ம ரேம் அதிகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் அதை பார்த்துட்டிங்கன்னா நாலு ஜிபி வரைக்கும் உங்களால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஒரு மூணு விதிமுறைகள் இருக்குது. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள் மொபைல் ரூட் பண்ணியிருக்கணும். தென் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெமரி கார்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் கிளாஸ் சிக்ஸு எயிட்டு இல்லாட்டி டென்னு இந்த மாதிரி இருக்கணும். தென் பார்த்தீங்கன்னா உங்கள் மெமரி கார்டு கிட்டத்தட்ட ஒரு டூ ஜிபியாவது ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ இதுதான் மூணு கண்டிஷன். இது என்ன மெத்தடு பார்த்தீங்கன்னா, உங்கள் எஸ்டி கார்டுலேருந்து எப்படி உங்கள் எஸ்டி கார்டு மெமரியை ரேம் மெமரியாக மாற்ற போகிறோம், அதுதான் மே இப்போ இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். இந்த ரேம் எக்ஸ்பெண்ட் இந்த அப்ளிகேஷன் லிங்க்கை நான் மேலே கொடுத்துருக்கேன். இந்த அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இரநூத்தி ஐம்பது ரூபா நினைக்கிறேன், இரநூத்தி ஐம்பதோ நூற்றி ஐம்பதோ. ஸோ இது நான் நீங்கள் உங்களுக்கு நான் ப்ரோவர்ஸ்லாம் கிராக் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் மேலே டவுன்லோட் லிங்க் கொடுத்துறேன், நீங்கள் போய் பாருங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இதான் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வப் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, எஸ்டபிள்யூபி எஃப்ஐஎல்இன்னு இருக்குது, ஃபைவ் டுவெல் எம்பி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நமக்கு விருப்பம் போல் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிற நம்ம மெமரி கார்டில் இருக்கிற மெமரியை நம்ம ரேம் மெமரியை எடுத்துக்கிற பிளேஸ் இதுதான். இதை பாருங்கள், நம்ம இப்படி இழுத்தோம்னா நம்ம நாலு ஜிபி வரைக்கும் நம்மளால் எடுத்துக்க முடியும். ஆனால் இவ்வளவு நம்ம எடுத்தோம்னா அதுக்கான லோடிங் டைமு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ எனக்கு வீடியோ எடுக்க ரொம்ப நேரம் ஆயிரும். ஸோ ஜஸ்ட்டு நான் இப்போ ஒரு ஒன் ஃபிஃப்டி இல்லை ஒரு டூ ஹண்ட்ரட் எம்பி நான் எடுக்கிறேன். ரேம் மெமரி எனக்கு தேவை எஸ்டி கார்டிலேருந்து. இப்போ நான் டைப் பண்ணிவிட்டு நான் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணாம்னு பார்த்தீங்கன்னா இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்கள் மற்றது டச் பண்ண தேவையில்லை. தென் பார்த்தீங்கன்னா சொப் லைன்ஸ் சொப் இன் இன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது ஹண்ட்ரட் வச்சுக்காங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொப் ஆக்டிவ்னு இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ளீஸ் வெயிட் எட்டு மூணு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இது வரவும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெமரி கார்டு காட்டும். அதாவது நான் பதினா பதினாறு ஜிபி மெமரி கார்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு மீதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஆறு அறுபத்தஞ்சு ஜிபி பார்த்தீங்கன்னா இருக்குது. நான் இதை இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா you have mem செலக்டட்னு வரும். ஓகேன்னு கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டா உங்களுக்கு அதுக்கு லோடிங் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அகெயின் அந்த ஸ்வைப் ஃபைல் டச் பண்ணோன்னா இந்த இந்த மாதிரி உங்களுக்கு கிரியேட் ஸ்வைப் ஃபைல்னு ஆகும். ப்ளீஸ் வெயிட் கிரியேட்டிங். அதாவது இது என்ன ஸ்வைப் ஃபைலுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மெமரி கார்டிலேருந்து மெமரியை எடுத்து ரேம் மெமரியாக மாற்றுறது இதுதான். ஓகேங்களா? ஆனால் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயும் போல் செட்டிங்ஸ்குள்ளே அப்ளிகேஷன் மேனேஜருக்குள்ளே போய் ரன்னிங் மே அதில் ரேம் மேனேஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இரநூறு எம்பியெல்லாம் காட்டாது. ஸோ என்னடா அது நான் காட்டலையே, அதனால் எனக்கு ரேம் எக்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகலை அப்படிலாம் தயவு செய்து சொல்லிடாதீங்க. இது வந்து ஸ்வைப் ஃபைலாக இருக்கும், அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெமரி கார்டில் போய் இந்த ஃபைல் செட் ஆயிரும். சரிங்களா? ஆனால் உங்கள் மெமரி நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஹை லெவல் கிராஃபிக்ஸ் கேம்ஸ் எது வேணால் நீங்கள் விளையாடலாம், எது வேணால் யூஸ் யூஸ் பண்ணலாம், மல்டி டாஸ்கிங் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டர்னிங் ஆன் ப்ளீஸ் வெயிட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? வெயிட் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்னுடைய எஸ்டி கார்டு ரைட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா twenty four twenty four M B twenty one M B. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வேலை முடிஞ்சது. ஸோ then நீங்கள் பேக் வந்துட்டு நீங்கள் இதை எப்பயும் போல் நீங்கள் வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு மெமரி கார்டுக்குள்ளே போய் அந்த ஃபைல் வந்திருக்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். நான் இஎஸ் ஃபைல் மேனேஜர் வச்சுருக்கேன். ஸோ ஓகே, இப்போ நான் டச் மெமரி கார்டு நான் கொடுக்குறேன். மெமரி கார்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதோ இந்த ஸோ இந்த ஃபைல் வந்துருச்சா. இதுதான் நம்ம இது பண்ணது. அது ப்ராப்பர்ட்டிஸ் ப்ராப்பர்ட்டிஸில் போய் பார்த்தீங்கன்னா இரநூறு எம்பி இருக்கா? ஆனால் எம்டி ஃபைல் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதுதான் நம்மளுடைய ரேம். ஓகேங்களா? இப்படி தான் நம்மளுடைய ரேம் increase பண்ணணும். கண்டிப்பாக இதை கரெக்டான தெளிவாக நம்ம வீடியோவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்து செய்யுங்க, வேறு எதுவும் சொதப்பிட வேணாம். ஸோ ஓகே, கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா நம்புகிறேன். பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் இன்னும் ஒரு தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.